தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறத விட தற்கொலை பண்ணி ஒருத்தர் வந்து உயிரை விட்டிருக்காரு அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கும், அதுக்கு முதல் காரணம் அந்த வீட்டோடைய அமைப்பு. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம பார்த்த விஷயங்கள் தான் நம்ம இங்கே ஷேர் பண்ணுறோம். இந்த புத்தகத்தில் படித்த விஷயங்கள் நம்ம இங்கே பேசுகிறதில்ல. ஒருத்தர் வீடு கட்டிகிட்டு இருக்காரு, ஒரு வாஸ்துப்படி ஒரு சில வாஸ்து நிபுணர்களை வைத்து வந்து அவர் வீடு கட்டிகிட்டு இருக்காரு. வீடு கட்டி ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜில் வரும்போது அவர் வீட்டுக்கு எதிரில் வந்து ஒரு லேஅவுட் போடுறாங்க. அப்படி போடும்போது இவருக்கு வடமேற்கில் வடக்கில் வந்து தெருக்குத்து வந்துடுது. ஸோ கெட்ட நேரம் அந்த தெருக்குத்து வந்த பிறகு 1-2 வருடங்கள் கலந்து ஓடுகிறது. அந்த வீட்டுக்கு குடி போன பிறகு அவர் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாரு. ஃபினான்ஷியலாக வந்து லூஸ் ஆகிடுறாரு. குடும்பத்துக்குள்ளேயே நிறைய சலசலப்புகள். ஒரு நாள் அவருடைய ப்ரெஷர் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாரு, வாட்ஸ்அப்பில் வந்து நான் சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜ் போடுறாரு. சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி வந்து அவரை காப்பாற்றிடுறாங்க. மறுபடியும் சில மாதங்கள் சில வாரங்கள் ஆகுது. இதே மாதிரி மீண்டும் ஒரு முறை மெசேஜ் பண்ணுறாரு. அவருடைய மன அழுத்தம் காரணமாக மறுபடியும் வந்து நண்பர்கள்லாம் வந்து அவரை காப்பாற்றிடுறாங்க. மூன்றாவது முறையாக அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணுறாரு. நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன், சூசைட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே வந்து அந்த அவரை போய் காப்பாற்றவும் இல்லை, அதுக்கு முயற்சிக்கவும் இல்லை. என்னென்னா இவர் ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணுறதாகவும் அல்லது லூஸ்தனமாக பண்ணுறதாகவும் நினச்சிக்கிட்டு ஸோ டோட்டலாகவே யாருமே அவரை வந்து பார்க்கல. ஸோ அவர் ரியலாகவே வந்து அதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அது அவருக்கு சக்ஸஸ் ஆகி அவர் இந்த உலகத்தை விட்டு போயிடுறாரு. ஸோ ஓகே, இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ மிகச்சரியாக கட்டப்பட்ட வீடு, அவருடைய போராத நேரம், பேட் டைம், வீட்டுடைய வடமேற்கில் வடக்கு, அதாவது வாயு மூலையில் வடக்கிருந்து ஒரு தெருக்குத்து, பெரிய ரோடு, விசாலமான ரோடு வந்ததுனால ஏற்பட்ட விளைவு. ஸோ இந்த ரோடு வந்து என்ன விளைவை கொடுக்கும் அப்படின்னா, கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்கு உண்டான விளைவு கொடுக்கும், அல்லது ஃபினான்ஷியலாக வந்து தெருக்கோடிக்கு கொண்டு வர அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும். குடும்பத்துக்குள்ளே எப்பவுமே சலசலப்பு, சஞ்சரவு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இந்த மாதிரியான பல நெகட்டிவான விஷயங்களை அது கொடுக்கறது உண்டு. தெருக்குத்து அந்த வீட்டில் தவறாக ஏற்பட்டதுனால அவர் அதுக்காக முயற்சி பண்ணார். அது அவருக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை கொடுத்து அவர் லைஃபையே காலி பண்ணிடுச்சு. ஓகே, இது மட்டும் இல்லை, தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய இன்னும் நபருடைய வீட்டு அமைப்பு தெற்கு பக்கமும் பெரிய பள்ளமான அமைப்பும், மேற்கு பக்கமும் பெரிய பள்ளமான அமைப்புகளும், தெற்கு பக்கம் வந்து ரோடு தெருக்குத்தோ தெருப்பார்வை ஒய் ஜங்ஷனோ டி ஜங்ஷனோ உள்ள வீடுகளும், அதே போல் மேற்கு பக்கமும் தெருப்பார்வை தெருக்குத்து ஒய் ஜங்ஷன் டி ஜங்ஷன் உள்ள வீடுகளும், அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டு அமைப்பில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கட்டக்கூடிய வீடுகள் கிழக்கு பக்கம் உயரமாகவும் மேற்கு பக்கம் உயரமாக கட்டப்பட்டு தெற்கு மேற்கும் காலியாக உள்ளப்பட்ட வீடுகள்லையும் கூட இந்த சூசைட் பண்ணக்கூடிய நபர்கள், ஸோ அந்த சூசைட் நடக்கக்கூடிய வீடுகளை நம்ம பார்க்க முடியுது. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் சமதளமாக சரியாக கட்டப்பட்டு முதல் தளத்தில் கட்டப்பட்ட வீடுகளை வடக்கு பக்கம் உயரமாக கட்டிட்டு தெற்கு பக்கம் காலியாக விட்டுறாங்க. கிழக்கு பக்கம் உயரமாக கட்டிட்டு மேற்கு பக்கம் காலியாக விடப்பட்ட வீடுகள்லையும் இந்த மாதிரியான துர்மரணங்கள் நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அல்டிமேட்டாக இந்த இயற்கை மரணத்தை தாண்டி திடீர் மரணங்கள், தற்கொலை முயற்சிகள், தற்கொலைகள், இது மாதிரி நடக்கக்கூடிய வீடுகள்லாம் எடுத்தோம் அப்படின்னா என்டையர் வாஸ்து தவறு இருக்கிறத மட்டும் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.